ஒரு பத்து வருஷ காலமாக நாங்கள் வெங்காய விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நாற்றுட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் கழித்து காட்டை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நாற்றை எடுத்து நடுவோமுங்க. நாங்கள் ட்ரிப்பை தான் கொடுத்துருக்கோமுங்க. பார் சொட்டு நீர்னு சொல்லிங்க, பார் சொட்டு நீர் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு ஐம்பது கேட்டு வால்லேருந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு கேட்டு வால்லேருந்து ஒரு ஐம்பது கேட்டு வால் வரைக்கும் பாயுமுங்க. நாங்கள் அதில் ஆள் வந்து ஒரு ஆம்பளை ஆள் போட்டோம்னா எழுநூறுரூவா கூலி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொட்டு நீருக்கு மாறிட்டோமுங்க. இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷ காலமாக நாங்கள் சொட்டு நீர் தான் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பருவநிலை மாற்றத்தினால வெங்காய விவசாயிகள்லாம் ரொம்ப வந்து பாதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்கிறோமுங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து லாபங்கிறத வந்து சொல்ல முடியுமா தவிர. என் பேர் ராசுங்க. வெங்காய விவசாயத்தை பற்றி பேசுகிறோமுங்க. நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் சாகுபடி செஞ்சிட்ருக்கிறோமுங்க. நாற்றுக்காய்ங்க. இதோடைய நாற்றுன்னு பார்த்தீங்கன்னா விதை வந்து நாங்கள் குண்டடங்கிற ஏரியாவில் வாங்கி நாங்களாக நாற்று விட்டு விவசாயம் பண்ணிட்டு வரோமுங்க. ஒரு பத்து வருஷ காலமாக நாங்கள் வெங்காய விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நாற்று விட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் கழித்து காட்டை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நாற்றை எடுத்து நடுவோமுங்க. நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் களைக்கொல்லி ஆக்சி கோல்டு தர்கா சூப்பர்னு சொல்லி அதை தெளிப்போமுங்க. இந்த மாதிரி களையெல்லாம் இருக்குங்களா, இதை தடுக்கிறக்காக கொடுப்போம். அப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து உரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் நார்மலாக நாங்கள் எப்பவும் போல் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்போமுங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏழு டன்லேருந்து பத்து டன் வரைக்கும் வருமுங்க. அப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு மழை போக்குவரத்து இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு நல்லா ஒரு பலன் கிடைக்கும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்றுதுங்கன்னா ஏக்கருக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கிடைக்குமுங்க. இந்த மாதிரி மீதி இயற்கை சீற்றத்தால் இல்லை ஒரு இந்த மாதிரி வந்ததுன்னா எங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம்தான் ஆகுமுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூலிங்கிறது இந்த மாதிரி ஆள் கூலி உரம் இந்த மாதிரி ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் எங்களுக்கு வருமுங்க. ஒரு மூணு லட்சம் ரூபா லாபம் கிடைக்குமுங்க. நாங்கள் வந்து வெரைட்டி பொறுத்தளவு இந்த மாதிரி கோ ஃபைவுங்க, ஒரியா இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிங்க. சித்திரை மாதம்னு எடுத்துக்கிட்டால் சித்திரையிலேருந்து வைகாசி இந்த ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கோ ஃபைவ் போடுவோமுங்க. கார்த்திகை மார்கழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரியா போடுவோமுங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு வெரைட்டி தான் பண்ணிகிட்ருக்கேனுங்க. ஆனால் ஒரு சில விவசாயிகள் பார்த்தா நிறைய வெரைட்டி கோ ஃபைவு கோ சிக்ஸு இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்குறாங்களுங்க. ஒரியாங்கிறது வந்து ஒரு தொண்ணூறு நாள் தொண்ணூற்றி அஞ்சு நாளில் விளைஞ்சு போயிருமுங்க. கோ ஃபைவு கோ சிக்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாள் நூறு நாள் நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்குமுங்க. நூற்றி இருபது நாள் தான் கம்ப்ளீட் ஆகுமுங்க. நாங்கள் நடவு நட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிங்கிறது ஃபஸ்ட்டு டைமுங்க. எங்களுக்கு களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா ஒரு ஒன் மந்த்துக்கு ஆள் கூலி தேவையில்லைங்க, ஆள் வர வேண்டியதில்லை. ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு உரம் கொடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு களை முளைக்கிறதுக்கு திருப்பி களைக்கொல்லி கொடுத்தோம்னா திருப்பி களை முளைக்குமுங்க. அதில் பெண் கூலி ஆளுகளை வச்சு நாங்கள் வந்து களை எடுப்போமுங்க. களை எடுத்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணுவோமுங்க. எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பேனு புழுவு இந்த மாதிரி நிறையா விழுவுமுங்க. இயற்கையிலே பண்ணுற பண்ணுறாங்க. நாங்கள் ட்ரிப்பு தான் கொடுத்துருக்கோமுங்க. பார் சொட்டு நீர்னு சொல்லிங்க, பார் சொட்டு நீர் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு ஐம்பது கேட்டு வால்லேருந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு கேட்டு வால்லேருந்து ஒரு ஐம்பது கேட்டு வால் வரைக்கும் பாயுமுங்க. நாங்கள் அதில் ஆள் வந்து ஒரு ஆம்பளையாள் போட்டோம்னா எழுநூறுரூவா கூலி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொட்டு நீருக்கு மாறிட்டோமுங்க. இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷ காலமாக நாங்கள் சொட்டு நீர் தான் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. சொட்டு நீர் போட்டது எதுக்காகும்னா ஆள் கூலி குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஈல்டு கொஞ்சம் அதிகமாக கிடைக்குமுங்க. எங்களுக்கு ஆள் விட்டு தண்ணி கட்டினோமுங்கன்னா ஈல்டு ஒரு அஞ்சு டன் ஆறு டன்லேருந்து தான் கிடைக்குமுங்க. சொட்டு நீர் பாசனத்துங்கிற போது ஒரு ஏழுலேருந்து பத்து டன் வரைக்கும் எங்களுக்கு கிடைக்குமுங்க. இதுக்கு தண்ணிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் பாய்க்க வேண்டியதாக இருக்குமுங்க. வெங்காயத்து ஒரு ஏக்கருக்குங்க. நாங்கள் வந்து இந்த தண்ணி கணக்கெல்லாம் வச்சுக்கிற மொத்தமாக ஒரு அஞ்சு மணி நேரம் பாய்ச்சணும்னா ஒரு ஏக்கருக்கு பாஞ்சிருமுங்க. அறுவடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கத்தோட்டத்தில் சோளமோ இப்படி மக்கா சோளத்தட்டு வெள்ளை சோளத்தட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அவிய அறுவடை பண்ணாங்கன்னா எங்களுக்கு வீச்சுங்கிற ஒரு மிகப்பெரிய நோய் தாக்குமுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஈல்டு குறையுமுங்க. அதெல்லாம் அதையெல்லாம் சரி பண்ணி மெயின்டைன் பண்ணி புழு பூச்சி தாக்குதலுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்காமல் இந்த மாதிரி வீச்சு இந்த மாதிரி நோய்கள்லாம் தாக்குனா கண்ணும் கருத்துமாக அதை பார்த்துருந்து இயற்கை சீற்றத்தில் தப்பிச்சு நாங்கள் ஏதோ ஒரு லாபத்தை பார்க்க முடியுங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கண்டிஷனுக்கு விற்றா மட்டும்தான் நாங்கள் வந்து சின்ன வெங்காயத்தில் ஒரு லாபத்தை ஒரு கம்மியான லாபத்தை பார்க்க முடியுங்க. அதே பதினஞ்சு இருபது இந்த மாதிரி விற்றுனா எங்களுக்கு பெரிய நஷ்டம் தான் வரும். இது சின்ன வெங்காயம். இது வந்து இப்போ நாங்கள் இருக்கிறது சின்ன வெங்காயமுங்க. நாற்றுக்காய்ங்க. இது நாட்டுக்காய் கிடையாதுங்க, நாற்றுக்காய். நாங்கள் மார்க்கெட்டில் வந்து நிறைய வெரைட்டிகள் நிறையா மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இதை முழுசாக வெங்காயமாக விளைய வச்சு நூறு நூற்றி பத்து நாள் வரைக்கும் விளைய வச்சு முழு வெங்காயமாக விளைய வச்சு தான் நாங்கள் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. எங்களுக்கு வந்து லோக்கல்லையே வந்து வியாபாரிகள் வந்து எடுத்துக்குவாங்க. அவிகளுக்கு வந்து கமிஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி எங்களுக்கு வந்து இப்போ அமௌண்ட் கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இந்த வெங்காயம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க, வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. மக்காசோளம் பண்ணுவோங்க. இதை எடுத்தோம்னா அடுத்தது மக்காசோளம் பண்ணுவோம், சூரியகாந்தி பண்ணுவோமுங்க, தக்காளி போடுவோம். இந்த மாதிரி இது மட்டும்தானுங்க எங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளோதானுங்க. வெளியில் ஒட்டஞ்சத்திரமோ இந்த மாதிரி கொண்டுக்கிட்டு போனால் எங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா சேர்ந்து கிடைக்குமுங்க. ஆனால் நாங்கள் அதை ஆள் பற்றாக்குறைங்கிறனால லோக்கல்லையே வியாபாரிகள் வந்து எங்ககிட்டவே நேரடி கொள்முதல் பண்ணிக்குவாங்க. கமிஷன் வியாபாரத்துக்கு பண்ணிக்குவாங்களுங்க. நாங்கள் வந்து வியாபாரம் இங்கே தோட்டத்துக்குள்ளேயே பண்ணிக்கிறதுங்க, வெளியில் எங்கேயும் கொண்டுக்கிட்டு போகிறது இல்லைங்க. அறுவடை பண்ணினதுலேருந்து நாங்கள் வந்து வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வந்து அறுவடை பண்ணினது ஒரு அஞ்சு நாள் காய் வந்து ஆறோணும்னு சொல்லி அதில் இருக்கிற நீர் வந்து சுண்டோணும், ஒரு அதில் இருக்கிற தோவை வந்து ஒரு சருவு விடணும். இங்கே சருவுன்னு சொல்லுவாங்களுங்க. அந்த வெங்காயத்தில் வந்து ஒரு சருவு விட்டால் மட்டுமே வியாபாரி வந்து எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனால் தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா பச்சைக்காய் பச்சை நோட்டம்னு சொல்லி வியாபாரி வந்து ரேட்டை குறைக்க பார்ப்பாங்களுங்க. அதனால நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் வச்சுருந்து தான் நாங்கள் மார்க்கெட் பண்ணுவோமுங்க. எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு முட்டூலிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் ஆட்கூலிகளோடு கலந்து வருமுங்க. எங்களுக்கு லாபங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே விற்றா மட்டும்தான் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைக்குமுங்க. ஐம்பது ரூபாய்க்கு கீழே வந்துன்னா எங்களுக்கு வந்து பெருசாக லாபம் கிடைக்காது. இதில் எங்களுக்கு உர செலவு இருக்குதுங்க, மருந்து செலவு இருக்குது, ஆள்கள் ஆ களை எடுக்கிற கூலி, வெங்காயம் அரியிற கூலி. அதனால எங்களுக்கு லாபங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளேயும் மட்டும்தான், ரெண்டுலேருந்து மூணு லட்சம் ரூபாய்க்குள்ளே ஒரு பத்து டன் ஆனால் தான் எங்களுக்கு வந்து லாபங்கிறது கிடைக்கும். இதே பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இயற்கை மாற்றத்தினால பருவநிலை மாற்றத்தினால நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி மழை வெயில் அதிகமாக இருக்கிற போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஏக்கருக்கு அஞ்சு டு ஆறு டன்னு மட்டும்தான் ஆகுமுங்க. அதனால பார்த்திங்கன்னா லாபம் குறையறக்கு ஆகுமுங்க. இதில் வந்து வெங்காயத்தில் வந்து ஒரு நிலைப்பாட்டோடு இருக்க முடியாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பருவநிலை மாற்றத்தினால வெங்காய விவசாயிகள்லாம் ரொம்ப வந்து பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்கிறோமுங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து லாபங்கிறத வந்து சொல்ல முடியுமா தவிர சும்மா ஒரு பேச்சுக்காக நாங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்குன்னு வேணால் சொல்லாமுங்க. ஆனால் நிறைய இதில் வந்து இயற்கை சீற்றங்கள்னால நிறையா அழிவுகள் இருக்குதுங்க. இதில் எல்லாம் தாண்டி தான் நாங்கள் ஒரு லாபங்கிறது பேச முடியுமா தவிர மற்றபடி எங்களால் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. மெயின் காரணம் பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றங்கள். இப்போ பாருங்கள், மழை பெய்யுது, இப்போ தான் நாங்கள் வெங்காயம் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு மழை பெஞ்சா இந்த வெங்காயம் டோட்டலாக ஃபுல்லாகவே அவுட் ஆகிரும். நாங்கள் இதையெல்லாம் அப்புறம் திருப்பி களைக்கொல்லிகளை பயன்படுத்தி அழிச்சிட்டு திருப்பி நாங்கள் மக்காச்சோளம் இந்த மாதிரி நாலு மாதம் வெள்ளாமைகள் ஏதோ வேறு ஏதாவது பண்ணணுமுங்க. நாங்கள் வெங்காயத்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணோம்னா அதிகமாக ஈல்டு எடுக்க முடியாதுங்க. நாங்கள் ஒரு போகம் செஞ்சோம்னா எங்களுக்கு பத்து ஏக்கர் விவசாய பூமி இருக்கிற போது நாங்கள் மும்மூணு ஏக்கராக ரகம் பிரித்து மாற்றி மாற்றி நாங்கள் வந்து ஒரு போகம் சும்மா ஒரு ஆறு மாதம் ஒரு வாரத்துக்கு இப்படி போட்டுருவோங்க. சொந்த பூமி இருக்கிறவையோ குத்தவை போக்குவரத்துக்கு ஓட்டுறவையோ போக்கையோ குத்தவை கொடுத்துருக்கிறவையோ ஒரு அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர் ஓட்டுற இப்படி விவசாய பூமிகளை வந்து தரிசாக போட முடியாதுங்க. அவையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணியே தான் ஆகணும். நாங்கள் சொந்த பூமிக்காரராக இருந்ததுன்னா நாங்கள் ஒரு போகம் சும்மா போட்டுட்டு திருப்பி வெங்காயம் வைப்போமுங்க. இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி கத்திரி, மிளகாய், வெண்டை இந்த மாதிரி ஒரு போகம் மாற்று வெள்ளாமைகள் வச்சுட்டு அப்புறம் திருப்பி நாங்கள் வெங்காயத்துக்கு போவோம். எங்களுக்கு இது பணப்பயிருங்கிறனால நாங்கள் திருப்பி திருப்பி வெங்காயத்தை சாகுபடி செஞ்சுட்டு வரோம் பத்து வருஷ காலமாக. ஆனால் ஒரு ஏக்கருக்கு ஏழு டன்னுலேருந்து பத்து டன் பத்து டன்னு வரைக்கும் வருங்க. இதே நாற்றுக்காய்ங்கிறனால ஒரு ஏழு டன்னுலேருந்து பத்து டன் வரைக்கும். இதே காய் காய் வாங்கி நாங்கள் வந்து இப்போ விவசாயம் செஞ்சோம்னா காய் காய்ங்கிறது நாட்டுக்காய், நாட்டுக்காய் வாங்கி நாங்கள் வந்து விவசாயம் பண்ணால் அஞ்சு டன்னு தான் வருங்க எங்களுக்கு. நாற்றுக்காய்ங்கிறனால எக்ஸஸாக ஒரு மூணு டன், ஒரு ஏழு டன்னுலேருந்து பத்து டன் வரைக்கும் கிடைக்குமுங்க. இதே காய் காய் வாங்கி நாங்கள் விவசாயம் பண்ணணும்னா ஒரு அஞ்சு டன்னு ஆறு டன்னுக்குள்ளே தான் கிடைக்குமுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இது கப்பலுக்காக வாங்குறனால எங்களுக்கு பார்த்திங்கன்னா நாற்றுக்காய்க்கு எப்போவுமே எக்ஸஸ் ரேட்டு வந்து ஒரு நாட்டுக்காய்க்கும் நாற்றுக்காய்க்கும் உண்டான வித்தியாசம் ஒரு பத்து ரூபா வித்தியாசம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குமுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பசுமை கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.